விதைகள் இன்னைக்கு நீங்க பேப்பர்ல பாப்பீங்க, கத்திரிக்காய வாங்காதீங்க, வாழைப்பழத்தை வாங்காதீங்கன்னு. இதெல்லாம் வந்து மரபணு தொழில்நுட்பத்தால் தயாரிக்கப்பட்டவைகள். அந்த விதைகளால் வலுக்கட்டாயமாக முகவர் மகிகோ மகிகோ மூலம் இந்தியாவை இந்தியாவில் விற்கப்படுகின்றது. ஐரோப்பிய நாடுகளில் தடை செய்யப்பட்ட இம்மரபணு மாற்றத்திற்குட்பட்ட உணவுப் பொருட்களால் பாதிப்புக்கு ஆளாவது இந்தியர்களே. இந்திய விவசாயத்தை அழித்துவிடும் ஏகாதிபத்திய தாக்கங்களை நிபந்தனைகளில் நிபந்தனைகளில் இறக்குமதியான வீரியமற்ற விதைகள் என்ற அடிகள் அவருடைய அடிகள் உணர்த்தி நிற்கின்றன. இது போன்று அறுசுவை காய்கனிகளுக்கு மாற்றாம விலை அதிகம் உள்ள ஆம்வே வணிகமும் நடுத்தர வர்க்கத்திடம் தலைவிரித்து ஆடுவதை அறுசுவை காய்கனிகளுக்கு மாற்றாக ஆம்வே தயாரிப்பும் ரான்பாக்சிகளும் என்ற அடிகள் சுட்டிக்காட்டுகின்றன. இவ்வாறு இந்திய மக்கள் உலகமயமாக்கலால் மீள முடியாத பன்முக தாக்குதலுக்கு ஆளாகியுள்ளனர் என்பதை கவிஞர் விஜயலட்சுமி அவர்கள் தம் கவிதையிலே பலவாறாக பதிவு செய்துள்ளார். ஏகாதிபத்திய அராஜக உலகமயமாக்குதலை எதிர்த்து ஒவ்வொரு பெண்ணும் போராட முன்வர வேண்டும். தங்கள் படைப்புகளில் இது பற்றிய விழிப்புணர்வை தொடர்ந்து தருதல் வேண்டும். யாம் உயிர் மாய்க்கும் தகவுகளோ உடல் சிதைக்கும் ஆயுதங்களோ ஆகும். யாம் உயிர் மாய்க்கும் தகவுகளோ உடல் சிதைக்கும் ஆயுதங்களோ ஆகும் என்று சூளுரைக்கும் பெண்கள் ஆயிரம் ஆயிரமாக கிளம்பி தங்களுக்கு எதிரான அரசியல் மற்றும் பொருளாதார சித்தாந்தத்திற்கு எதிராக போராடுதல் வேண்டும். இவ்வாறு பெண் கவிஞர்கள் தங்கள் படைப்பின் மூலம் உலகமயமாக்கலுக்கு எதிராக குரல் கொடுத்து வருகின்றனர். அவர்கள் உடல் அரசியல் முன்வைத்து மட்டுமே கவிதைகள் எழுதி வருகிறார்கள் என்று புலம்பும் ஆணாதிக்க புரவலர்கள் இது போன்ற கவிதைகளையும் பார்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
உலகமயமாக்கலில் பாதிக்கப்படுகின்ற பெண்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளை, சிக்கல்களை, சமூகம் எந்த அளவிற்கு அதில் பாதிக்கப்படுகிறது என்பதை பேராசிரியர் பிரேமா அவர்கள் மிக அற்புதமாக எடுத்துக்காட்டினார்கள். இதற்கெல்லாம் வந்து ஒரு ரொம்ப சுருக்கமா வந்து வெளியில சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கேள்விகளை எல்லாம் நாம் நிறைய இடத்துல நான் எதிர்கொண்டிருக்கிறேன். சுருக்கமாக நமக்கெல்லாம் அவ்வளவு பணம் எது அப்படின்னு சொல்லுவாங்க, நம்மெல்லாம் வறுமை நாடுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. கியூபா மிகச் சிறிய நாடு, ஆனால் அந்த நாட்டினுடைய பெண்கள் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்து சதவீதம் பெண்கள் வந்து அரசியல் கட்சியினுடைய உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். எழுபது சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் விஞ்ஞானிகளாகவும் மிகப்பெரிய அறிவாளிகளாகவும் அந்த நாட்டில் இருக்கிறார்கள். பிரசவத்தின் போது இறக்கிற பெண்களினுடைய எண்ணிக்கை, குழந்தைகளினுடைய எண்ணிக்கை ஒரு சதவீதத்திற்கும் கீழ். ஆயிரம் குழந்தைகளுக்கு ஆயிரம் பெண் பிரசவங்களில் இரண்டு அல்லது மூன்று குழந்தைகள் அங்கு இருக்கிறார் இறக்கிறார்கள். இதெல்லாம் வந்து ஒரு உலக நாட்டின் மிகப்பெரிய ஒரு சிறிய நாட்டினுடைய சாதனை. அதனால முயன்றால் முடியும். இங்கு மக்கள் தொகை மிக அதிகமாக இருப்பதும் சரி, ஒன்னு மக்கள் தொகையில ஒண்ணு குறைஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்போக்கு கூட காரணமா இருக்கலாம். இரண்டாவது, கேட்பதற்கு ஆள் இல்லாத பெண்கள் தானே இருக்கிறார்கள், பதில் சொல்ல முடியாத குழந்தைகள் தானே இருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா குழந்தை பிறக்கும் போதே ஆம்பளை குழந்தையா இருந்தா ஒரு இது, பெண் குழந்தையாக இருந்தால் இன்னொரு விதமான ஒரு நடைமுறை தான் இன்றைக்கும் இந்த சமூகத்தில் இருக்கிறது.
இன்றைக்கும் பெண் சிசு கொலை நவீன வடிவத்தில் இருக்கிறது, அவ்வளவுதான், இல்லைன்னா சொல்ல முடியாது. நவீன வடிவத்தில் இருக்கிறது. அதெல்லாம் வந்து இந்த உலகமயமாக்கலோடு சேர்த்து இன்றைக்கு பெண் கவிஞர்கள் அதெல்லாம் எழுதுறாங்க. ஏன்னா இந்த சுற்றுப்புற சூழலோடு மிக நெருங்கிய தொடர்புடையவர்கள் தலித்துகளும் பெண்களும். தலித்துகளும் பெண்களும் மிக இந்த துறையோடு மிக நெருங்கிய தொடர்புடையவர்கள். அதனால இந்த பாதிப்புகளை அதிகமாக தலித் கவிஞர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இதை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன்னா ஈழத்து கவிஞர்களை மட்டுமல்ல, தலித் கவிஞர்களுடைய பெரும்பாலானவர்களுடைய படைப்புகளை நான் முழுக்க படித்திருக்கிறேன். அது குறித்த ஒரு கட்டுரையும் நான் சாகித்ய அகாடமிக்கு தந்திருக்கிறேன். அதிலேயும் இந்த பதிவுகளை நீங்கள் பார்க்க முடிகிறது. உலகமயமாக்கல் மட்டுமல்ல, இந்த மாதிரியான சிக்கல்களை எல்லாம், சுற்றுப்புற சூழல் குறித்த சிக்கல்களையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பெண்கள் கருப்பையை வாடகையை விடுவது, இதை வச்சு ஒரு சினிமாவே வந்துச்சு. கணவன் வந்து அவளை ஏற்றுக்கொள்ள, அவன் வந்து செத்து போயிட போறான்னு சொல்லி அவனுடைய அறுவை சிகிச்சைக்காக தான் அந்த அம்மா அந்த கருப்பையை வாடகை விட்டு பணத்தை வாங்கி செலவு பண்றாங்க அந்த கதையில. ஆனா இறுதியில அவன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான். அப்புறம் அந்த பெண் நீதிமன்றத்துக்கு போய் அந்த வழக்குல வந்து வெற்றி பெற்று வெளியில் வருகிறார்கள். பிறகு அவன் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறான், ஆனா அந்த பெண் தயாராக இல்லை. இது ஒரு படமாவே வந்துருச்சு இப்ப. இதை நான் அண்மையில் தான் வந்து பார்த்தேன். அதனால இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் பெண்கள் தான் பதிவு செய்கிறார்கள். இல்ல ஆண்கள்லாம் யாருமே இதை பதிவு செய்யலன்னு சொல்ல வரல. முற்போக்கு இயக்கங்களை சேர்ந்த பெரியாரிய மார்க்சிய தத்துவங்களை பின்பற்றுகின்ற பல தோழர்கள் இந்த இது மாதிரியான கவிதைகளை அவர்களும் எழுதியிருக்கிறார்கள். என்றாலும் அது குறைவு. ஏன்னா பாதிக்கப்பட்டவர்கள் எழுதுகிற பொழுது அதற்கான வீரியம் அதிகமாக இருப்பதை பார்க்க முடிகிறது. அதே போல இந்த கருப்பளைப்பு மற்ற விஷயங்களையும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல அழகு பொருள் துறை, அதெல்லாம் பெரியார் சொன்னார், நகை ஸ்டாண்டு மாதிரி இருக்காதீங்க. அதனால ஓரளவுக்கு மேல நகை போட்டு வர்ற பெண்களை பார்த்தா ஒன்னும் அவ்வளவு ஒன்றும் ஒரு மரியாதைக்குரிய தோற்றமாவே நமக்கு இல்ல. ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா இந்த நகை இந்த விஷயங்கள் வந்து அந்த காலத்துல பெண்ணுக்கு சொத்துரிமை கிடையாது. அதுக்கு பதிலா நூறு பவுன், இருநூறு பவுன், ஐம்பது பவுன் சொல்லி நகை போட்டு அனுப்புவாங்க. தேவைப்பட்டா அதை பத்திரமா வச்சு வித்து செலவு பண்ணிக்க அப்படின்னு சொல்லி தான் கொடுப்பாங்க. எங்க வீட்லயே எனக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா இது வந்து சொத்துக்கு பதிலாக கொடுக்கிற ஒரு விஷயமாக அந்த காலத்தில் வந்து அது இருந்தது. அதற்காக இதை சொல்லுகிறேன். ஆனால் அதை கூட உங்கள் பெண்களுக்கு நீங்கள் நகைகள் செய்து கொடுப்பதை விட அதை நீங்கள் பணமாக வங்கியில் டெபாசிட் செய்யுங்கள். அந்த பணத்தில் அவர்கள் குழந்தைகளை வளர்ப்பதற்கு தாதிகளை நியமித்துக் கொள்ளட்டும் என்றார் தந்தை பெரியார். ஏன்னா படிச்சு வேலைக்கு போனோம், வீட்டுல வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா உடல் நலம் பாதிக்கப்படும். எனவே இந்த நகைகளை விற்று அல்லது நகைகளை வாங்காமல் டெபாசிட் செய்யப்படுகிற அந்த பணத்தில் அவர்கள் தாதிகளை வைத்து அந்த குழந்தைகளை வளர்த்து ஆரோக்கியமாக வாழட்டும் என்று சொன்னார் தந்தை பெரியார்.
ஆனா அந்த சிக்கல் இன்னைக்கும் இருக்கு. எல்லாரும் படிச்சிருக்குமே தவிர ஒரு வேலைக்காரி சமைச்சு போடுறதுக்காக ஒன்ன கல்யாணம் பண்ணன்னு கேட்கிற இளைஞர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். ஏன்னா கணினி துறையில், தகவல் தொடர்பு துறையிலும் இன்றைக்கு விவாகரத்துகள் அதிகமாக இருப்பதற்கு பெரும்பாலான இளைஞர்கள் சொல்லுகிற காரணம், ஒரு காஃபி கூட போட்டு கையில தரமாட்டாங்க. காஃபி கூட போட்டுன்றது கமா வச்சுக்கணும், கையில தரமாட்டாங்க. அது ரெண்டாவது. அப்போ அந்த அந்த மரபினுடைய அந்த கொடுமைகளினுடைய, ஏன்னா மரபினுடைய ஒரு கூறாதான் அது இருக்கு ஆணாதிக்கம் என்பது. அதை தான் வந்து உடைக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் சொன்னார். நான் இன்னைக்கு கூட இந்த நகைகள் புடவைகளில் பெண்களுக்கு இருக்கிற அந்த பித்து குறைந்து விட்டது என்று நான் சொல்ல மாட்டேன். அதுல கொண்டு போய் எதுக்கு பணத்தை போடுறாங்க அப்படிங்கிறது தெரியல எனக்கு. ஏன்னா ரிட்டர்ன் ஒன்றும் கிடையாது, வேஸ்ட் அதெல்லாம். ஆனா அது மாதிரி செய்து கொள்வது. அதே மாதிரி தேவையற்ற அலங்காரங்கள். இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் நிறைய இருக்கு. வேத காலத்திலேயே இருந்திருக்குது. அபாலான ஒரு பெண் கவிஞர், வேத காலத்தில் ரிக்குகள் எழுதிய ஒரு பெண் கவிஞர், அவங்க சொல்றாங்க, என்னுடைய தோல் நோய் விரைவில் நீங்க வேண்டும், என் கணவன் என்னை விரும்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த அம்மாக்கு தோல் நோய் இருக்கு, கணவன் ஏற்றுக்கொள்ள போட்டு போல இருக்கு, துரத்திட்டான் போல இருக்கு. அப்போ கண இறைவனிடம் அந்த அம்மா வேண்டாங்க, எனக்கு சீக்கிரமாக இந்த தோல் நோய் குணமாகி நான் வந்து என் கணவனோடு போய் சென்று சேர வேண்டும், அதற்கு நீ அருள் புரிய வேண்டும். இதெல்லாம் இது மாதிரி நிறைய பேர் எழுதியிருக்காங்க. இன்னொரு பெண் கவிஞர் கூட இந்த தோல் நோயை பத்தி வேத காலத்தில் எழுதியிருக்காங்க. இன்னைக்கு கண்டதையும் பூசிக்கிறதுனாலதான் தோல் நோயே வருது. ஏன்னா எங்க காலத்துல நாங்கெல்லாம் அதெல்லாம் எதுவுமே பயன்படுத்தினது கிடையாது. மேக்சிமம் ஒரு பவுடர் வாங்கி கொடுப்பாங்க, அவ்வளவுதான். அதெல்லாம் கூட நாங்க போட்டது கிடையாது பெரும்பாலும். அது தேவையில்லாதது. இதெல்லாம் போட்டாதான் அழகுன்னெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சாக்ரடீஸ் சொன்னதை போல இந்த உலகம் என்பது இருவேறு உலகத்து இயற்கை. அழகியல்னா என்ன? அழகானதும் அழகற்றதுமான இயல் என்கிறார் சாக்ரடீஸ். இரண்டுமே சேர்ந்ததுதான் உலகம். அழகு என்பது பார்ப்பவரின் கண்கள் இருக்கிறது, பொருளில் இல்லை. ஏன்னா ஒரு புடவை நம்ம நச்சி இதெல்லாம் வேணாம்னு நம்ம தூக்கி எறிகிறோம். ஐயோ இது எவ்வளவு அழகா இருக்குன்னு ஒருத்தங்க போய் அதை உடனே தூக்கி எடுக்கிறாங்க. அழகு என்பது அவர்களுடைய மனநிலையை பொறுத்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்ல இதெல்லாம் போட்டுக்கிட்டாதான், தடவிட்டாதான், பூசிக்கிட்டாதான் எல்லாம் ஒண்ணுமே இல்ல. தேவையில்லாத நோய்கள் எல்லாம் இதனால் தான் வருகிறது. அதையும் ஒரு பக்கம் வந்து இந்த இயற்கை சார்ந்த விஞ்ஞானிகள் எழுதி கொண்டுதான் இருக்கிறார்கள். எழுதாமல்லாம் இல்ல, அதையும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஆனா நம்ம வந்து நாகரிகங்கள் எல்லாமே அவர்கள் சொன்னதை போல உலகமயமாக்கலின் விளைவாக ஊடகங்களின் மூலமாக வீட்டுக்கு வருகின்ற அந்த செய்திகள் அதை பார்த்து காப்பி அடிக்கிறதா, வேற ஒண்ணுமே கிடையாது. மேலை நாட்டிலிருந்து வருகிற பெண்கள் இந்திய பெண்களை போல பொட்டு வைத்துக் கொண்டு புடவை கட்டி கொண்டு வருகிறார்கள். ஆனா நம்ம வந்து வேற மாதிரி இங்க இருந்து போறவங்க எல்லாம் வேற மாதிரி இருக்கிறோம். ஆனா இது வந்து ஒரு பண்பாட்டு சிதைவிற்கான ஒரு அடித்தளமாக இது மாறிக்கொண்டிருக்கிறது. அது தடுக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் இதுல வந்து பின்னாடி வந்து நோய் வந்து பாதிக்கப்படுறதெல்லாம் பெண்கள் தான். ஏன்னா அந்த அடுத்த குழந்தைக்கு பால் ஊட்டுகிற குழந்தையாக இருந்தால் அந்த ரசாயனம் முழுக்க குழந்தையோட வயிற்றுக்கு போகும்.
இந்த சிக்கல்கள்லாம் இருக்கிறது. குழந்தை வளரும் போதே நோயாளியாக வளரும். இதையெல்லாம் நாம் தவிர்க்கலாம். ஆனால் இன்னைக்கு பெண் கவிஞர்கள் அதையெல்லாம் பதிவு செய்கிறார்கள். அதெல்லாம் இன்னொரு, ஏன்னா இவங்கதான் இதழில் எங்களில் ஒருவர் செய்கிற தவறை அல்லது எங்களில் ஒருவரை காப்பாற்றுவதற்காக இன்றைக்கு பெண் கவிஞர்கள் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல உறுப்பு தானம் செய்வது தவறு அல்ல. ஏன்னா இதை வந்து பின்னாடி கேள்வி நேரத்துல அது ஒரு பெரிய சர்ச்சைக்கெல்லாம்.